வணக்கம், என் பெயர் குரு விக்னேஷ். நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்போது தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றி பேசுகின்றேன். முத்துராமலிங்க தேவர் தமது தொண்டால் மக்களின் உள்ளங்களை கவர்ந்த தலைவர்கள் பலர். நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டோர் பலர். சமுதாய பணி செய்தோர் பலர். அரசியல் பணி செய்தோர் பலர். இவை அனைத்தையும் ஒரு சேர செய்து புகழ்பெற்ற தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆவார். முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்னும் ஊரில் செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்தில் பிறந்தார். அவருடைய பெற்றோர் உக்கரி பாண்டிய தேவர், இந்திரராணி அம்மையார். முத்துராமலிங்க தேவர் தம் தொடக்கல்வியும் கமுதியிலும் உட உயர்நிலை கல்வி மதுரை பசுமலை கல்வியிலும் பயின்றார். அவர் ராமநாதபுரத்தில் படித்து கொண்டிருக்க போது அவ்வூரில் பிளேக் என்று ஓர் நோய் பரவுவதால் அவர் படிப்பு பாதியில் நின்றது. அதன் பிறகு தாமாகவே பிற நூல்களை படித்து அவர் அறிவையும் அவர் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார். முத்துராமலிங்க தேவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளையும் திறன் கொண்டிருந்தனர். சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சூடம், சோதிடம், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் ஆற்றல் உடையவராக விளங்கினார் முத்துராமலிங்க தேவர். இளமையிலே அரசியல் ஆர்வம் கொண்டிருந்தனர். போரா வங்கசிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் நெருங்கி தொடர்பு கொண்டிருந்தனர். தமது பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்த தலைவர் முத்துராமலிங்க தேவர். நன்றி.